ஹரி ஓம் சிவாய நம. சதுரகிரி மாயவசியம் நமது யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, மிக ஒரு சக்தி வாய்ந்த பூஜைகள் நம்ம செய்து வெற்றி கண்ட பூஜை முறைகள், அதைத்தான் நம்ம இப்போ வீடியோ பதிவாக சதுரகிரி மாயவசியம் சேனலில் நம்ம பதிவு செய்கிறோம். இது பூராமே அனைத்தும் இப்போ ஒரு நல்லா வாழ்ந்தவங்க அந்த வாழ்ந்துக்கிட்டு போய் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குடும்பமே பிரச்சனைக்கு மேலே வந்து நம்மகிட்ட வந்து கேட்டதுனால, யார் வந்து நம்மகிட்ட எந்த பிரச்சனை கேட்டாலும் தெய்வத்துடைய அனுகிரகங்கள் அனுமதி இல்லாமல் எந்த பூஜையும் சாதிக்க முடியாது. தெய்வத்துடைய உத்தரவு இருக்கணும். சிலது உத்தரவு இல்லாமல் இருந்தாலும் செஞ்சு அதை சாதனை பண்ணிடலாம். ஆனால் தெய்வத்துடைய அனுகிரகங்கள் அதோடைய உத்தரவுகள் இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பின்விளைகள் நிறையா உண்டு. அதனால் அந்த உத்தரவுகள் வந்தால் தான் நம்ம எந்த பூஜைகள் செய்ய முடியும். அதுபோல் இது பூராமே அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தவங்களுக்கு நம்ம சரி செஞ்சு வெற்றி கண்ட முறைகளைத்தான் நம்ம பதிவு செய்கிறோம். நிறைய இது போல் நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சு அது நல்ல நிலைமையில் வந்தது பூராமே நம்ம வீடியோ பதிவாக பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுபோல் சதுரகிரி மாயவசியம் நமது யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் உங்களுக்கு இந்த தெய்வ உபாசனை பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நமது வாட்ஸ்அப் நம்பரை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் நம்பர் வந்து யாருக்கும் கொடுக்கறது கிடையாது, நம்மளும் யாருக்கும் ஃபோன் போட்டு பேசுகிறது கிடையாது. ஏன்னா வாட்ஸ்அப்பில் வந்து என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம உங்களுக்கு பதில் கொடுப்போம். உங்களுக்கு என்ன தேவையோ என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம கரெக்டான பதில் கொடுப்போம். ஏன்னா தேவையில்லாமல் நம்ம ஃபோன் போட்டு மணிக்கணக்கில் யார்கிட்டையும் பேச முடியாது, பேச மாட்டோம். உங்களுக்கு என்ன தேவை இருக்கணும், என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு என்ன தீர்வு வேணுமோ அதை நம்ம பதிவு கொடுப்போமிங்க. இது போல் நிறைய நம்ம வெற்றி கண்ட முறைகளை இந்த பதிவுகளில் பதிவு செய்கிறோம். அதுபோல் ஒரு வீட்டில் துஷ்ட சக்தியாக இருக்கட்டும், பில்லி சூனியமாக இருக்கட்டும், எல்லாமே சரி செஞ்சு நம்ம நிவர்த்தி பண்ண பூஜைகள் தான் இப்போ நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அற்புதமான முறைகளை நம்ம இதை பூரா செஞ்சு வெற்றி கண்ட முறைகள், நம்ம வெற்றி கண்ட முறைகள் அனைத்துமே நம்ம இப்போ வீடியோ பதிவாக பதிவு செய்கிறோம். அதுபோல் சதுரகிரி மாயவசியம், அதுபோல் உபாசகராக இருக்கட்டும், இல்லை பயிற்சி எடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த தெய்வ உபாசனை பிரயோக முறை, பயிற்சி முறை, இந்த மாதிரி புத்தகங்கள் நம்ம சதுரகிரி மாயவசியம் யூடியூப் சேனல் வழியாக நீங்கள் வாங்கி நல்ல பலன் பெறலாம். ரொம்ப அற்புதமான ஏடுகள், புத்தகங்கள் நமது சதுரகிரி மாயவசியம் யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் வாங்கி உங்களுக்கு தகுந்தாற்போல் என்ன விஷயத்துக்கு வேணுமோ அதுக்கு நீங்கள் பயன்படுத்தி வெற்றி காணலாம். ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் நம்ம சதுரகிரி மாயவசியம் யூடியூப் சேனலில் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் வாங்கி நல்லா பலன் பெறலாம். ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் நம்மகிட்ட இருக்குது. அதனால தான் நம்ம இப்போ புதுசாக நம்ம இந்த சேனல் ஓப்பன் பண்ணதுனால இந்த வெற்றி கண்ட முறைகளை நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அற்புதமான விஷயங்களை பதிவு செய்கிறோம். உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சொன்னாலே உங்களுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு வெற்றி முறைகளை நம்ம சொல்லி கொடுத்துருவோம். அதனால் தேவையில்லாமல் ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்க வேண்டாம். இதில் வந்து அதாவது நிறைய பிரச்சனைகள், அதாவது அக்கம் பக்கத்தில் எதிரி தொல்லைகள், அந்த தொல்லைகள்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் நம்மகிட்ட கேட்டதுனால அந்த எதிரிகளை வந்து நம்ம ஸ்தம்பனம் பேதனம் செஞ்ச பூஜை முறைகள், அதுக்கு தகுந்தாற்போல் மைகள் வைத்து எந்திரங்கள் போட்டு சிறப்பு அந்த பூஜைகளை சிறப்பாக செஞ்சு அந்த எதிரி தொல்லையிலேருந்து அவங்கள வெளியேற்றி அந்த பிரச்சனை இல்லாமல் அவங்களுக்கு இவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் சரி செஞ்ச பூஜை தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவில். அதுபோல் அடுத்து இப்போ பார்க்கக்கூடிய நம்ம அந்த பூஜைகள் வந்து ரொம்ப அந்த குடும்பமே நல்லா இருந்த குடும்பம் ஏழ்மையான நிலைமைக்கு வந்து கஷ்டப்பட்டு வந்தனால அவங்களுக்கு மகாலட்சுமி எந்திரங்கள் போட்டு உருவேற்றி பூஜைகள் வைத்து அந்த வீட்டில் போய் இந்த எந்திரங்கள் நம்ம கொடுத்து இன்றைக்கி அந்த பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி பண்ணி வெளியில் வந்துட்டாங்க, நல்ல நிலைமையில் இருக்காங்க. அதை போல் அந்த மாதிரி சிறப்பான பூஜைகள் நம்ம வெற்றி கண்ட முறைகளை தான் இப்போ அந்த வீடியோ பதிவுகளை வந்து சிறப்பாக பதிவு செஞ்சுருக்கோம். இதெல்லாம் ரொம்ப நாள் வந்து நம்மகிட்ட தொடர்பு வந்து கேட்டாங்க, ஐயா நல்லா இருந்தோம், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அப்படின்னு. இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருந்தனால அந்த தெய்வத்துடைய உத்தரவுகள் நம்ம கேட்டு அந்த குடும்பங்களுக்கு பூஜைகள் செஞ்சு இன்று அந்த கஷ்டங்கள்லாம் போய் இன்றைக்கி நல்ல நிலைமை வந்துட்டாங்க. அந்த வந்த பூஜைகளை தான் நம்ம சிறப்பாக அந்த சதுரகிரி மாயவசியம் யூடியூப் சேனலில் நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த விஷயம் வேணும்னாலும் சிறப்பாக நம்ம செஞ்சு கொடுப்போம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செஞ்சு கொடுப்போம். அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு அனைத்துமே இறைவனால் உங்களுக்கு சரி செய்யப்பட்டு அனைத்து பிரச்சனைகளும் இருந்து நீங்கள் விடுபட்டு நல்ல நிலைமையில் இருக்கலாம், அற்புதமாக இருக்கலாம். உங்களுக்கு என்ன தேவை வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்து வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்கலாம், கேட்டு அதை சரி செஞ்சு கொள்ளலாம். அதுபோல் இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம சதுரகிரி மாயவசியம் யூடியூப் சேனலில் நிறையா பதிவு செய்வோம். இன்னும் ஒவ்வொன்றா ஒவ்வொரு பதிவுகளாக நல்ல பதிவுகள் வந்துக்கிட்டு இருக்கும். எதாக இருந்தாலும் நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குற பூஜையாக இருக்கட்டும், பதிவாக இருக்கட்டும், எல்லா நாலு பேர்த்துக்கு நன்மையாக கூடிய விஷயமாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். சிவாய.